நீங்களும் உங்கள் கிச்சனை ஆர்கனைசராக வச்சுக்கணும், அப்படி இல்லைன்னா கிச்சனில் இருக்கிற பாக்ஸஸ்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டிமார்ட் வரலாம். மற்ற ஷாப்பை விட கம்பேர் பண்ணும்போது டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா கிளாஸ்வேர் கண்டெய்னரும் பிளாஸ்டிக் வேர் கண்டெய்னரும் ரொம்ப சீப்பான ப்ரைஸில் கொடுத்துட்டு வராங்க. எல்லோரும் வாங்குகிற மாதிரி பட்ஜெட்டில் வந்து அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டு வராங்க. ஒவ்வொரு கிளாஸ் பாக்ஸஸும் நல்ல குவாலிட்டாக நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுவேன், கிளாஸ்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறவங்க காம்போவாக நிறைய வந்து கண்டெய்னர் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அண்டர் ஹண்ட்ரட்குள்ளேயே நிறைய காம்போ வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் கிச்சனை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா, புதுசு புதுசாக பாக்ஸஸ் வாங்கணுன்னா கண்டிப்பாக வந்து டிமார்ட் வந்து வாங்கிக்கோங்க. மற்றபடி நீங்கள் க்ரோசரி அப்புறம் நார்மலான யூசஸ் திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஷாப்லேயும் இருக்கிற மாதிரி தான் அதே ப்ரைஸில் இருக்குது. பட் வந்து கிளாஸ் வேர் கண்டெய்னரும் பிளாஸ்டிக் வேர் கண்டெய்னரும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.